யானைப்பசிக்கு சோளப்பொரி, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ள நிவாரண நிதியாக மத்திய அரசு ஒதுக்கிய தொகை வந்து திருப்திகரமாக இல்லை. தமிழ்நாடு வந்து ஜிஎஸ்டி வருமானத்தில் நாலாவது இடத்துல இருக்குது, பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலம். ஒரு முன்னேறிய மாநிலத்திற்கு அறுநூறு கோடி ரூபாய் வந்து நிவாரண நிதின்றது ரொம்பவே கம்மி. யானை பசிக்கு சோளப்பொரியா அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தேசிய கட்சிகளால் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. காங்கிரஸ் இருக்கும்போது திமுக கூட்டணியிலையும் இதே மாதிரி தான் வெள்ள நிவாரண நிதி ரொம்ப கம்மியாக வந்துச்சு. இப்போ பாஜக அரசும் அதே மாதிரி தான் பண்ணுது. மத்திய அரசுகளால் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுவும் இல்லாமல் போன வருஷம் வெள்ள நிவாரண நிதியை இப்போ தான் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, நாங்கள் அடுத்த வெள்ளத்துக்கே ரெடி ஆகிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த நிவாரணன்றது மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்காது அப்படின்னு அவர் தரப்பு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.